அனைவருக்கும் வணக்கம், நான் திரு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா வங்ஸில் நிற்கிறோம். வங்ஸில் வந்து சாமத்தி வீடு முடிச்சிட்டு இப்போ வந்து சரியாக டைம் வந்து 6:25. ஓகே, ஸோ அதை பற்றி கொஞ்சம் நான் சொல்கிறேன். அந்த காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தை தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். அப்படியே வாங்க. அதாவது இன்னைக்கு சாமதி பற்றி சொல்லணும்னா எல்லாரும் சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு. அதை விட நான் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லணும். காரணம் என்னன்னா எங்களுக்கு ஆதரவு தாரவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்து புகைப்படம் எடுத்து பேசி எல்லாம் செய்தாங்க. ஸோ அது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அதனாலேயே நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னு இருந்தேன். அண்ட் சுச்சி அக்காவை மீட் பண்ணேன், கஜி சுச்சி பிளாக்னு அவங்களையும் மீட் பண்ணேன். ரொம்ப கைண்டான பர்சன் அவங்க. ஸோ அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி இங்கே வாங்க, நாங்கள் இதை இடத்த சுற்றி காட்டுறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு சூழல் தான் இந்த சாமத்தி வீடு நடந்துச்சு. எல்லாம் சுத்த வர மழை. ஸோ சூப்பராக இருக்கு, பர்ஃபெக்டாக இருக்கு. ஓகே, இப்போ சத்தம் போட தொடங்கி முடிய தொடங்கி பாருங்க, நான் ஐஸ்கிரீம் அடிக்கிறோண்டு. நன்றி. பாருங்க, இதுதான் அத்தாண்ட ஐஸ்கிரீம் மிஷின் நான் சொன்னது. நாங்க நிப்பாட்டினா நிப்பாட்டு, இது நிப்பாட்டவா? என்ன சத்தம் போடுது அதான் ஆஃப் பண்ணுவார். இல்ல அதான் ஆஃப் பண்ணுவாரு. என்ன சத்தம் போட்டோன்னா அவர் ஆஃப் பண்ணுவார். யா பாத்தீங்க தானே எப்படி ஒரு சூழ்நிலை வந்து இந்த சாமந்தி நடந்திருக்குன்னு பாத்தீங்க தானே. ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அண்ட் இன்னைக்கு எங்களுக்கு பங்களிச்ச அனைவருக்கும், அதாவது கோல்டன் டேக்கோ ஆகட்டும், தி ஸ்விஸ் ஸ்டார்ஸ் ஆகட்டும், புகைப்படமும் வீடியோவும் ஆகட்டும், அண்ட் then Dharmika beauty parlour, அவங்க தான் எங்கள் தங்கச்சியை அலங்காரம் செய்தவங்க. அண்ட் then யாரையும் மறந்துட்டேனா, டிஜே கேஎஸ் ஆகட்டும், வேற யாரும் மறந்துட்டேனா, மறக்கலைன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் ரொம்ப நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோம். அண்ட் முக்கியமாக எங்களோட நண்பர்கள் உறவுகளாகிய நீங்களும் எங்களோட ஃபங்க்ஷனுக்கு வந்து உங்களோட ஃபங்க்ஷனை நினச்சி செஞ்ச அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ இப்போ இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். 3 நாளாக எனக்கு காணொலி போட கிடைக்கல, இதுதான் காரணம். இனி தொடர்ந்து வரும். ஸோ நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் திரு. பாய்.